ஒவ்வொரு கிழமைக்கும் தனிப்பட்ட ஒற்றை வரி குணம் என்ன? ஞாயிறு ஆற்றல், திங்கட்கிழமை உணர்ச்சி, செவ்வாய்க்கிழமை வேகம், புதன்கிழமை புத்தி கூர்மை, வியாழக்கிழமை ஞானம், வெள்ளிக்கிழமை வசீகரம், சனிக்கிழமை நீதி. எல்லா கிழமைகளுக்கும் இதுதான் ஒற்றை வரி பலன். இதில் மூன்று வகையாக பிரிவுகள் உண்டு. மிக மிக முக்கியமே இதுதான். இதற்கு உண்டான விளக்கத்தையும் உதாரணங்களையும் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். அவைகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். ஞாயிறு ஆற்றல், சக்தி. ஞாயிற்றுக்கிழமை அனைத்துக்குமே சக்தி உண்டுதான். இந்த சக்திகள் மூன்று வகைப்படும், ஆற்றல் மூன்று வகைப்படும். அது என்ன மூன்று வகை? ஒன்று, வெல்ல முடியாத, எளிதில் யாரும் செய்ய முடியாத, என்றும் புகழ் வாய்ந்த ஒரு செயல், ஆற்றல், சாத்வீகம். இதற்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? ஏனென்றால் தகுந்த உதாரணத்தை காட்டினால்தானே உங்கள் மனதில் படும். காட்ட முடியுமா? முடியும். கல்லணை கரிகாலன் கட்டினான். இன்றைய இன்ஜினியர்கள் கூட எப்படி அவன் கட்டினான் என்று ஆச்சரியப்படுகின்றார்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன் அவன் கட்டியது அசுர சாதனை. அதுதான் உச்சகட்ட ஆற்றல். மற்றொன்று, பெரியாறு அணை பென்னிக்குவிக் கட்டினார். அது கட்டுவதற்கு முன் என்னென்ன நடந்தது தெரியுமா? அரசிடம் சொன்னார். பல முறை சொன்ன பிறகு நிதி ஒதுக்கினார்கள். கட்ட ஆரம்பித்தார். ஒரு மழை வெள்ளம் அணை உடைந்து விட்டது. வேண்டா வெறுப்பாக அரசு மறுமுறையும் நிதி கொடுத்தது. அப்போது கட்டும்போது இதேபோல் மழை வெள்ளம் அணை அடித்து சென்றது. கட்டியது பாழ். அதன் பிறகு அரசு உதவி செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டது வெள்ளை அரசு.
என்ன செய்தார் இவர்? லண்டன் சென்றார், தன் சொத்துக்களையெல்லாம் விற்றார், கட்டி முதற்கொண்டு விற்றார். அந்த காசை கொண்டு வந்து கட்டிய அணை இந்த அணை. கம்பீரமாய் இருக்கிறது இன்னமும். இத்தகைய ஆற்றல் முதல் தரமான ஆற்றல் இந்த ஆற்றல். ஞாயிற்றுக்கிழமை சாத்வீக வேளையில் பிறந்தவர்களுக்கு சாத்தியம். இப்பொழுது இன்னொரு விஷயத்தை குறிப்பிடுகிறேன். இந்த மூன்று பிரிவு என்று சொன்னேனே, சாத்வீக, ராஜச, தாமச என்று. திங்கள் வியாழன் சாத்வீகம், செவ்வாய் வெள்ளி ஞாயிறு, சனி புதன் ஞாயிறு தாமசம் கண்டோம். இந்த மூன்று வேலைகளை எப்படி பார்ப்பது, அதுவும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக திங்கட்கிழமை, இது சாத்வீக நாள். எனவே முதல் வேளை சாத்வீக வேலை. சாத்வீக வேலை, ராஜச வேலை, தாமச வேலை. சாத்வீக, ராஜச, தாமச. ராஜசம் என்றால் ராஜசம், தாமசம், சாத்வீகம். தாமச வேலை என்று சொன்னால் தாமசம், சாத்வீகம், ராஜசம், இப்படி மாறி மாறி வரும். 1.5 மணி நேரத்திற்கு ஒரு முறை. ஒருவர் திங்கட்கிழமை சூரிய உதயம் முதல், சூரிய உதயம் 6 மணி என்று வைத்துக்கொள்வோம் உத்தேசமாக, 6லிருந்து 7:30 மணி வரை சாத்வீக வேலை. அந்த 7:30லிருந்து 9 மணி வரை ராஜச வேலை. 9லிருந்து 10:30 வரை சாத்வீக வேலை. 10:30லிருந்து 12 வரை சாத்வீக வேலை. இப்படி வரும். இதுதான் கணக்கு. இப்படி பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை சாத்வீக வேலை இருந்தால் அன்னார் அவருடைய ஆற்றல் அற்புதமாக இருக்கும், சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ. இது சாத்வீக அமைப்புக்கு ஞாயிற்றுக்கிழமை உள்ளவருடைய குணம். அற்புத படைப்பாளிகள், ஆற்றல் மிக்கவர்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை ராஜச வேளையில் ஒருவர் பிறந்திருந்தால் ஆற்றல் உண்டு, அவசியமான விஷயத்திற்கு ஆற்றல் உண்டு, விடா முயற்சி உண்டு, வெற்றியும் உண்டு. ஆனால் அந்த அளவு மிக மிக அற்புதமான ஒரு வெற்றியாக இருக்காது. இதுதான் பிரச்சனை. மூன்றாவது தாமசம். இந்த தாமச நேரத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் அவருடைய ஆற்றல் எப்படி இருக்கும்?
ஆற்றல் உண்டு. எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ஆற்றல் உண்டு. ஆயின் ஒரு முறை செய்ததில் போதுமான திருப்தி இல்லாமல் அதில் சில மாற்று விஷயங்களையும் இவர் செய்வார். அப்படி சற்று அரைகுறையாக இருப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். அன்பர்களே, கிழமைகளில் ஞாயிற்றுக்கிழமை ஆற்றல். உலகம் முழுமைக்கும் ஆற்றலை தருவது சூரியன் தானே. சுட்டரிக்கும் சூரியனில் உயிரினங்கள் இல்லை. ஆனால் சூரியன் இல்லை என்றால் பூமியில் உயிரினங்கள் இல்லை. ஏன்? அந்த ஆற்றல் நமக்கு உயிரை தருகிறது. அன்பர்களே, ஞாயிற்றுக்கிழமை இந்த கிழமையில் பிறந்தவருடைய குணங்கள், முக்கியமான குணங்களை பார்த்தோம். எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஆற்றல் இவர்களுக்கு உள்ள ஒரு குணம். எனவே தகுதி தரம் பார்ப்பது இயல்பாகவே அமைந்த ஒன்று. ஆனால் அதில் கடுமை கூடாது. உயர்வு தாழ்வு இந்த விஷயத்தை பார்ப்பதில் கடுமை இல்லாமல் இருக்க வேண்டும். சரி, மற்றவர்கள் இவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஏதேனும் சாக்கு போக்கு சொல்லி நாங்கள் செய்ய முடியாததற்கு இதுதான் காரணம் என்ற பேச்சே இவர்கள் பேசக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களிடம் அவர்களுக்கு பிடிக்காது. இது ஞாயிற்றுக்கிழமையில் உள்ளவர்கள் கையாள வேண்டிய குணமும், ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்களிடம் மற்றவர்கள் கையாள வேண்டிய குணமும் அடங்கும்.